இதுல ஃபாஸ்ட் இருக்கக்கூடாது, நிதானம் தான் தேவை.
பார்த்து பார்த்து இடிச்சிடாம இடிச்சிடாம இடிச்சிடாம.
இடிச்சுக்காம
வேமா வந்துரு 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 வந்துரு. பிரதீபா, பிரவீனா,
ஒப்புறானே, அசால்ட்டா போயிட்டு இருக்கேன் அந்த பாப்பா.
பிரவீனா ஃபர்ஸ்ட்.
திருமணமான பெண்கள் நடந்து வரட்டும், கை மேல வரக்கூடாது. என்ன ஓடுறாங்க எல்லாம்? ஐயோ ஒப்புறாடி.
இந்த ரோஸ் ஃபர்ஸ்ட், ஊதாரு.
இதுதான் செடி.
ஏய் ரோஸ்,
அவ்வளவுதானே, வேற யாரும் செய்யக்கூடாது.
ஏ ரன்னிங் ரேஸு மேரேஜ் ஆனவங்களுக்கு அதே கோட்டில் இல்லைங்க, நல்லா பார்த்துக்கோங்க. மணி வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து
3 பிரைஸ் தான், 3 பிரைஸ் தான்.
இங்கிட்டு வாங்கடா பாப்பா.
எல்லாரும் நவுந்துக்க சொல்லுங்க.
எல்லாம் ஓரமா இல்லைங்க, கீழே கீழே விழுந்து கையால உடச்சிக்காம ஒழுங்கா போங்க. ரெடி, 1 2 கத்திரிக்காய்.
சிறப்பு.
அப்புறம் ஓடுறாங்க,
வா சார், வா சார், வா சார், நான் சொல்றேன் 1 2 3.
ரெடியா ரெடியா இல்லைங்க?
எது வரைக்கும்?
ரெடி, 1 2 3. இப்ப நீ தான் முன்னாடி போற. நீ வந்தா வேலை இருக்கு. ஐயோ, இதைத்தானே சொன்னேன், விழுகக்கூடாது.
ஐயோ, காலு ஸ்லிப் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
இதுக்கு தானே வைக்கிறது இல்லை, அதாவது கேட்கணும்.
இல்லைங்க, ஓரமா இல்லைங்க
ஸ்லோ சைக்கிள் ரேஸ். அடுத்தவனை இடிக்கக்கூடாது சொன்னனா அவன் தெளிவா போயிட்டான் பாரு.
தம்பி. இவ்வளோ வேகமாக வந்தீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எவனா ஏன் பார்த்து ஓட்டு, பார்த்து காலை ஊனுவாங்க, நீ கவலைப்படாது.
இதே வழியா நம்ம வளர்ப்பா இருக்கும். அதான் அதான் அவன் அவனோட ஒரு சைடு பார்த்தா நம்ம ஜாட மாட்டமே இருக்கு. மொட்டை காலை ஊனிட்ட பார்த்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்க.
சொப்புறானே, கிழிக்கிறான்டா அவன்.
வளைச்சி அங்கிட்டு போயிட்டு வந்துரு, கோட்டுக்கு தானே வரக்கூடாது.
அந்த பையன் தான் வெற்றி.
என்ன அதான் சொல்றேன்.
அப்படியே அப்படியே ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிருங்க.
இல்லை, அவன் வரந்து முடியணும், அவன் முடியணும்.
இதுல ஃபர்ஸ்ட் மட்டும்தான் தினேஷ், இதுல ஃபர்ஸ்ட் மட்டும்தான்.
ஒரு பிரைஸ் தானா?
தாங்க சார் ஒரு
பாத்துறா, அப்படியே போயிடுறா, முன்னாடி போயிடுறா.
இப்பவா
அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
தம்பி காலை ஊனிட்டீங்கன்னா
சீர்தி
வாடா
ஆளா என்ன மாட்டோம்,
கொப்புறானே,
என்ன மாட்டோம்
அப்படி வைக்காத.
தம்பிங்க. முடிஞ்சு வெற்றி. வாங்க தம்பி, அப்படியே நீங்க உங்க பேரை சொல்லிடுங்க.
நீ போடா போடா, சூப்பரா தாங்க.